அந்த இதுவும் வந்து ப்ளூடூத் சிஸ்டம்.
இதுலேயும் ப்ளூடூத் இருக்கு.
ஓ
ஓகே. இந்த ஜிபிஎஸ் அதுகள் இருக்குமா இல்லை?
ஓ ஜிபிஎஸ் இருக்கு.
ஜிபிஎஸ் ஓகே. மேப் அதுகள் எல்லாம்
ஓ டிக்கெட்டோட சேர்த்து உங்களுக்கு அயன் பாக்ஸ் அது மாதிரி கிஃப்ட்டும் தருவோம்.
கிஃப்ட் ஐட்டங்களும் கொடுக்குறேன். ஓகே ஓகே ஓகே. எட்டு ஒன்பதாம் தேதிகளில் வந்து எடுக்கிற டைமில் நல்லூரில் இங்கே வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாக்கெட் அதுகளோட சேர்த்து ஃப்ரீ கிஃப்ட்ஸும் தருவாங்களாம்.
இது வந்து த்ரீ ஹவர்ஸ் சார்ஜ் போட்டிங்கன்னா, மூணு மத்தியம் சார்ஜ் போட்டிங்கன்னா நூறு கிலோமீட்டர் ஓடும்.
நூறு கிலோமீட்டர் பார்க்கு.
இது.
இந்த விலை என்ன பத்து லட்சம்.
பத்து லட்சம் ரூபா. ஓகே.
ஓ, இந்த விலை பத்து. டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாடல். ஓகே. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் நல்லூரில் நிற்கிறோம். நல்லூரில் வந்து இரண்டாம் தர வாகனங்கள் மற்றும் புது பைக்குகள் எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு மூன்று நாள் கண்காட்சி மாதிரி எக்ஸிபிஷன் மாதிரி வந்திருக்கு. இங்கே லீசிங்கில் ரெடி கேஷ்லேருந்து எல்லா விதமாகவும் எடுத்துக்கொள்ளாமாம். ஸோ எப்படி இருக்குது, என்னென்ன வாகனங்கள் இருக்குது, என்ன விலைகளில் இருக்குது என்றதை இந்த வீடியோட பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கொடுத்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நல்லூரில் இன்னும் எத்தனை நாளைக்கு இது நடந்துருக்கு, என்ன மாதிரி இது என்னது என்ன மாதிரி சொல்லுங்க.
இது இது வந்து நேற்று இன்றைக்கு நாளைக்கு நடக்கும்.
ஓகே ஓகே.
நாளையோட சரி.
ஆ
என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பிராண்ட் நியூ வெஹிக்கிள்ஸ், பிராண்ட் நியூவில் வந்து பைக்ஸ் மட்டும்தான்.
ஆ ஆ
ம மற்றது வந்து செகண்ட் ஹேண்ட் பைக்குகளும் இருக்குது.
ஓகே.
மற்றது வந்து செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ, மற்ற பொலிரோ, பட்டா எல்லாமே எல்லா எல்லா வாகனமே இருக்குது.
ஆ எல்லாமே எல்லா வாகனமும் நம்ம
உங்களை வந்து விரும்பின வாகனத்தை வந்து நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து எடுக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்கள் வந்து உங்களை விரும்பின மெக்கானிக்கையும் கூட்டிக்கிட்டு வந்து செக் பண்ணியும் எடுக்கலாம்.
ஆ செக் பண்ணியும் எடுத்துக்கலாம். ஓகே.
இப்போ பிராண்ட் நியூ பைக் வந்து என்ட்ராக் நிற்குது லேடிஸுண்ட.
ஆ டிவிஎஸ்னு பைக் என்ன?
இதுண்ட will O டிவிஎஸ்ண்ட.
ஓகே. இதை பற்றி சொல்லுங்க, என்ன மாதிரி இது?
இது வந்து இதுண்ட ப்ரைஸ் என்ன வந்து எட்டு முப்பத்தொம்பது எட்டு முப்பத்தொம்பது லீசண்டாக வந்து உங்களுக்கு வந்து டவுன் பேமெண்ட்டாக மூன்று லட்சம் கட்டணும் கட்டணும்.
எட்டு முப்பத்தொம்பது. ஓகே. மூணு லட்சம் டவுன் பேமெண்ட்டாக காட்டணும். ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் இருக்குன்னா, மற்றது வந்து பின்னால் வந்து நீங்கள் வந்து ஓடிக்கொண்டு போகும்போது இங்கே ஃபோனை சார்ஜில் போட்டுட்டு ஓடிட்டு போகலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இதில்
இதில் சார்ஜ் போட்டு விட்டால் சார்ஜ் ஏறும்.
சார்ஜ் போட்டுட்டு டிக்கிலேயே நீங்கள் வந்து ஃபோனை வச்சுட்டு போகலாம்.
ஓகே. ஆ ஆ
வந்து இது வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு மைலேஜ் தரும்.
ஐம்பது ஐம்பத்தஞ்சு தரும்.
ஓ
ஓகே. ஆ டிவி டிவிஎஸ்னு நெட்ரோவா?
ஓ என்ட்ரோ என்ட்ரோ one two five C C.
என்ன பேர்? என்ட்ரோ என்ட்ரோ one twenty five one two five six.
லீசிங்கண்டா மூணு லட்சம் காட்டி மிச்ச டவுன் பேமெண்ட் மூணு லட்சம்.
மூணு லட்சம் டவுன் பேமெண்ட்டாக கட்டிட்டு மிச்சம் வந்து லீஸில் போடும்.
ஓகே. இது இல்லாமல் வேறு என்ன பைக்குகள் நிற்கிது?
ஓ, இதோட விலை வந்து ஏழு லட்சத்தி அறுபத்தொம்பது அறுபத்தி ஒன்பது.
ஏழு லட்சத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகே.
லீசண்டாக வந்து டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் ரெண்டு எழுபத்தி நாலு கட்ட வேண்டி இருக்கு.
ரெண்டு எழுபத்தி நாலு.
எழுபத்தி நாலு.
Okay okay.
இதுக்கும் அதே இது மாதிரி தான். இதுலேயும் அந்த ஃபோன் charge போடக்கூடிய ஃபெசிலிட்டி இருக்குது.
Charge ஆ ஓகே.
அந்த இதுவும் வந்து ப்ளூடூத் சிஸ்டம்.
இதுலேயும் ப்ளூடூத் இருக்குது.
ஓ
ஓகே. இந்த ஜிபிஎஸ் அதுகள் இருக்குமா இல்லை?
ஓ ஜிபிஎஸ் இருக்கு.
ஜிபிஎஸ். ஓகே. மேப் அதுகள் எல்லாம் இருக்கு.
ஓ,
ஓ nice.
Digital meter.
Digital meter. ப்ளூடூத்தை connect பண்ணி விட்டால் இதில் மேப் அதுகள் காட்டலாம்.
ஓ, பார்க்கலாம்.
நெட்லாம் யூஸ் ஆகுமா இல்லை ஃபோனில் கனெக்ட் பண்ணி விட்டால் சரி.
ஓ, ஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு
வாண்டி இருக்கு. அஞ்சு வருஷம் இன்ஜின் அஞ்சு வருஷம் பெட்டிக்கு ஒன் இயர் வாண்டி
ரெண்டுக்குமே என்ட்ரோக்குக்கும்
ஆ
இன்ஜின் அஞ்சு வருஷம்
அஞ்சு வருஷம், ரைடருக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது.
அஞ்சு வருஷம் வாரண்டியும் இருக்குது.
வாண்டி ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வரும்.
ஓகே. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸும் வேறு.
மற்ற இந்த மாதத்துல நான் ஆஃபர் கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஆ ஓகே.
கஸ்டமர் அயன் போட்ஸோ கேட்டிலோ ஜாக்கெட் ட்ராவல்
ஆ இது இது இல்லாமண்டா அங்கே வந்து வாங்கணும்.
இது வந்து மேனிப்பர் சோறு வந்து சோறு மேனிப்பர் மேனிப்பர் சோறு வந்து கற்றுக்கொள்ளுங்க.
மானி ஷோரூம். Okay okay. ஆ
மாதிரி எழுதி வைக்க மாட்டேங்குது புதுசாக.
Electric bike.
நீ முறை
இப்போ இந்த ரெண்டு நாளைக்கு நீங்கள் வந்து இப்போ
ஆ
உங்களுக்கு தேவையான
பைக் வந்து லீஸில் எடுக்கக்குள்ள உங்களுக்கு வந்து அந்த ஜக்கெட்டோட சேர்த்து உங்களுக்கு அயன் பாக்ஸ் அது மாதிரி கிஃப்ட்டும் தருவோம்.
கிஃப்ட் ஐட்டங்களும் கொடுக்குறேன். ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதம்
இங்கே வந்து இந்த இந்த ரெண்டு நாள்
ஓ, இந்த இந்த ரெண்டு நாள்
இந்த மாதத்துக்கு
ரெண்டைக்கு என்ன டேட்?
ரெண்டு நாள் எட்டு.
எட்டெண்ண எட்டு ஒன்பதாம் தேதிகளில் வந்து எடுக்கிற டைமில் நல்லூரில் இங்கே வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாக்கெட் அதுகளோட சேர்த்து ஃப்ரீ கிஃப்ட்ஸும் தருவாங்களாம். ஸோ வந்து பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ரைடர் டிவிஎஸ் என்ட்ரோ என்ற பைக்குகள் ரெண்டும் இருக்குது. புத்தம் புது பைக்குகள்.
எலக்ட்ரிக் பைக்கில் வந்து சார் மூன்று முறை இருக்குது எங்கள் இப்போ டிவிஎஸ் கம்பெனி வந்து மூன்று முறை எலக்ட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
iQube three point four முறை வந்து முதல் iQube three point four S முறை வந்து அடுத்து வந்து டூ பாயிண்ட் டூ முறை மூன்று முறை இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ
இதே வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி இருந்தால் ஸோ இது வந்து டூ டூ ஹவர்ஸ் சார்ஜ் போட்டிங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஓடும்.
ஆ ரெண்டு மணி நேரத்துக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் போடும்.
ஸோ இது வந்து கிலோமீட்டர் ஓடும். ஸோ இது வந்து மூன்று மாதம் சார்ஜ் போட்டிங்கன்னா நூறு கிலோமீட்டர் ஓடும்.
ஃபுல் சார்ஜ்னா எத்தனை மணி நேரம்?
ஒரு மூணு மாதம் போட்டிங்கன்னா நூறு போட்டு சார்ஜ் வரும்.
மூணு மணி நேரம் ஃபுல் சார்ஜ்.
ஸோ அதுக்கு வந்து இது இது என்னென்ன ஃபெசிலிட்டி இருந்தால் இந்த பைக்கில் வந்து ஃபுல் வந்து டிஜிட்டல் மீட்டர்னு சொல்லுவாங்க. இங்கே ஃபுல் டிஜிட்டல் மீட்டர் இதை வரும் ஃபுல்.
ஆ ஓகே.
ஸோ இதுக்கு வந்து உங்கள் ப்ளூடூத் ஃபோனும் கனெக்ட் பண்ணி இந்த ப்ளூடூத் கேன்சல் இருக்கு இந்த பைக் கனெக்ட் பண்ணிட்டான் ப்ளூடூத் வந்து.
ஆ ஓகே. அது மாதிரி நாங்கள் அதில் பார்த்தோம்.
ஓ அதே மாதிரி. ஸோ முதல்ல நெவிகேஷன் பார்க்கலாம். பைக் எங்கே போய் நெவிகேஷன் பார்க்கலாம்.
ஆ மேப் அது.
முதல்ல எக்கோ மூட்டி இருக்குது, பவர் மூட்டி ரெண்டு மூட்டி இருக்குது.
ஆ ஓகே.
எக்கோ மூட்டு பவர் மூட்டி வரும். முதல்ல phone Charge system add பண்ணியிருக்காங்க.
hello.
உங்களுக்கு டிக்கிக்குள்ளே ஃபோன் சார்ஜ் ஆட் பண்ணியிருக்காங்க.
ஓ
ஆ சார்ஜிங் போடுறது
ஃபோன் சார்ஜ் மாதிரி தன் இதுக்கு தந்து ஃப்ரீ சர்வீஸ்
சரி, நான் பார்த்துட்டு
ரெண்டு
சர்வீஸ்
அடிக்கிறேன்னா பாருங்கப்பா.
இது ப்ரைஸ் என்ன?
ப்ரைஸ் வந்து இது வந்து ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா போகுது இந்த ப்ரைஸ் நாற்பத்தொம்பது.
ஏழு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம்.
மற்ற பைக்கு சார் என்ன ஃபுல் நீ முறை வந்து எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபா போகுது.
எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி
தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ரூபா.
அது என்ன மாதிரி சார்ஜுங்க?
அது வந்து த்ரீ ஹவர்ஸ் சார்ஜ் போட்டிங்கன்னா மூணு வாட்டி சார்ஜ் போட்டிங்கன்னா நூறு கிலோமீட்டர் ஓடும்.
நூறு கிலோமீட்டர் பாவி.
இதுக்கு ஓ பெட்டிக்கு அஞ்சு வருஷம் பண்ணி தருவோம், மோட்டருக்கு அஞ்சு வருஷம் பண்ணி தருவோம், மோட்டர் கண்ட யூனிட்டுக்கு அஞ்சு வருஷம் பண்ணி தருவோம், டிஸ்பிளேக்கு ரெண்டு வருஷம் பண்ணி தருவோம், சார்ஜருக்கு ரெண்டு வருஷம் பண்ணி தருவோம்.
ஆ ஓகே. ஆ
மற்ற ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் உங்களுக்கு சர்வீஸை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள்
ஓகே.
இது லீஸ்லேயும் எடுக்கலாமாண்ணா?
மேனேஜ் பண்ணி இந்த மாதத்துக்குரிய கிப் லேசி லேசி அனைத்தும் நான் செஞ்சு தரப்போம்.
லீஸும் எடுக்கலாம் இதுக்கு. ஓ, மூன்று லீசண்டாக டவுன் பேமெண்ட்டாக மூன்று பதினாலு கட்டணும்.
மற்றது இந்த மாதத்துக்குரிய கிப்பு உங்களுக்கு ஒழுங்கு பண்ணியிருக்கேன் சமயம் அயன் பாக்ஸ் கேட்டில் மொஸ்டிக்கோ நேற்று ஸோ சாவி செட் அண்ட் ஜாக்கெட் ஃப்ரீயாக தரப்போம் உங்களுக்கு இந்த மாதம் மட்டும்.
ஆ ஆ அது இவ்வளோ இந்த மாதிரி லீசிங்
அதுதான் லீசண்டாக வந்து டவுன் பேமெண்ட்டாக இதுக்கு வந்து மூன்று பதினாலு கட்டணும்.
மூணு பாதி
அதுக்கு வந்து ரெண்டு எழுபத்தி நாலு கட்ட வேண்டி வரும்.
இருக்கு. இது ரெண்டும் ஒன்றா இல்லை வேறு வேறு?
ஓ இல்லை, டென்.
முதல்ல ரேஞ்ச் வித்தியாசம் ரேஞ்ச் வித்தியாசம்.
ஆ ரேஞ்ச்.
மோட்டர் வந்து ஏஎம்எம் மோட்டர் இதுக்கு இதுக்கு வந்து மோட்டர் வந்து ஏஎம்எம் மோட்டர் வெட்டி லித்தியம் பெட்டி லித்தியம் பெட்டி மோட்டர் பவர் வந்து நாலாயிரத்தி ஐநூறு மோட்டர் நின்பு பவர் உங்களுக்கு
ஆ ஓ ஆ எனக்கு அட்வான்டேஜ் இருக்குது இந்த பைக்.
மெயினாக கணக்கு வித்தியாசம் இருக்குது இந்த பைக்கு.
மாடலும் கொஞ்சம் வித்தியாசம் தானே.
இப்போ முன்ன கொஞ்சம் வித்தியாசம் மிஸ் உள்ள முறை வந்துருக்குது.
இது வந்து செகண்ட் ஹேண்ட் ஆட்டோக்கள் என்னண்ணா?
ஓ, செகண்ட் ஹேண்ட்.
ஓகே, என்னென்ன ஆட்டோக்கள் இருக்குது, என்ன மாதிரி என்ன இருக்கோ சொல்லுங்க.
ஓ, எங்கள்கிட்ட வந்து கியூ நம்பர், மற்ற ஜே நம்பர், ரிபன் நம்பரில் ஏபி நம்பர், ஏபிஎஸ் நம்பர் எல்லா ஆட்டோவும் இருக்குது. Two stock, four stock எல்லா ஆட்டோவும் விற்பனைக்கு இருக்குது.
okay, எல்லாமே இருக்குது. ஓகே, என்ன மாதிரி இந்த ஆட்டோ என்ன மாதிரி?
ஓ, இது வந்து ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிதுன்னா ഇതിൻ്റെ விலை வந்து பதினொன்று.
பதினொன்று பதினொன்று சாரி.
ஓ, ഇതിൻ്റെ விலை பதினொன்று.
ஓகே ஓகே, என்ன லீசிங் என்ன மாதிரிண்ணா இதுக்கு?
ஓ, லீசிங் வந்து இதுக்கு நாங்கள் வந்து ஆறு லட்சம் நாங்கள் லீசிங் வந்து கொடுக்கலாம். மிச்சம் டவுன் பேமெண்ட்டாக அஞ்சு லட்சம் டவுன் பேமெண்ட்டாக அஞ்சு அஞ்சு லட்சம் கஸ்டமர் வந்து டவுன் பேமெண்ட்டாக.
ஓகே, லீ ஆறு லட்சம் லீசிங்காக கொடுப்பீங்க, மிச்சம் டவுன் பேமெண்ட் அஞ்சு லட்சம் அப்போ டவுன் பேமெண்ட்டாக கட்ட வேண்டி வரும். ஓகே, எந்த வருஷத்தான் அண்ணா இது? ரெண்டாயிரத்தி ஆறு வந்தது.
ரெண்டாயிரத்தி ஆறு.
ஒரிஜினல் பெயிண்டோடு நிற்குதானே?
இது ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிது எங்கள் ஆட்டோ.
நைஸ். டயர்களும் ஓகே,
டயர் வளங்கள் இது புதுசாக இருக்குண்ணா.
புது புதுசு தானே?
எல்லாமே சார்.
ஓகே, இது வந்து பதினோரு லட்சமாக அஞ்சு லட்சம் ரூபா நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுக்கணும். ஆறு லட்சம் ரூபா லீஸாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. கியூஏ அறுபத்தெட்டு இருபத்தி மூணுன்ற இந்த ஆட்டோ. இது என்ன மாதிரிண்ணா?
ஓ, இது ஏஜ் நம்பர் என்ன? இது ഇതിൻ്റെ விலை வந்து ஒன்பது லட்சம்.
ஒன்பது லட்சம். ஓகே.
ஓ, இது ഇതിൻ്റെ விலை ஒன்பது லட்சம். இது இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ரிஜிஸ்ட்ரேஷன்.
ஆ ஓகே. இது என்ன மாதிரி லீஸ்?
ஓ, இதுக்கு நாங்கள் வந்து அஞ்சு கிட்ட லீஸ் கொடுக்கலாம். நாலு எண்பது அஞ்சு லீஸ் கொடுக்கலாம்.
அஞ்சு கிட்ட.
கஸ்டமர் நாலு லட்சம் கையால் கட்டணும்.
ஆ ஓகே ஓகே. உங்களுக்கு இன்டீரியர் எல்லாம் நல்லா இருக்குண்ணா?
ஓ, இது சீட் எல்லாம் புதுசாக இருக்கு.
ஒரிஜினலாக இருக்கா இல்லை அடிச்சிருக்கா? புதுசாக செஞ்சுருக்கேண்ணா.
பெயிண்ட் அடி
உள்வளங்கள் பொடி அதிலெல்லாம் நீட்டாக இருக்குது. இன்டீரியர் எல்லாம் செஞ்சுருக்காங்க, நீட்டாக இருக்குது. இது வந்து நல்லூர் அடியில் இருக்கா. நல்லூர் அடி திலீபன் அண்ணா அந்த சிலைக்கு முன்னுக்கு தான் இந்த கண்காட்சி மாதிரி எக்ஸிபிஷன் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து நாளைக்கு ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த ஆட்டோக்கள் இங்கே இருக்கும். ஸோ தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா வந்து பார்த்து கொள்ளலாம். இது வந்து ஒன்பது லட்சம் ரூபா ஆட்டோ. நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக வந்து நாலு லட்சம் ரூபா அப்படி கொடுத்தா ஓகே. இது வந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் இங்கே இருக்கும் நல்லூர் அடியில். நீங்கள் வாங்க போகிறீங்க தேவைண்டா இவங்களோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விட்றேன், கதைச்சி போட்டு வந்து எடுத்துக்கொள்ளலாம். நாளைக்கு இங்கே நல்லூருக்கு வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது கியூஐ தொண்ணூறு ஐம்பத்தி நாலுன்ற ஆட்டோ. இது என்ன மாதிரின்னா
ஓ, இது வந்து இதுன்ற விலை என்ன பத்து லட்சம்.
பத்து லட்சம் ரூபா. ஓகே,
ஓ, இந்த விலை பத்து. இது டூ ஸ்டோக் ஆட்டோ, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாடல். ஓகே, இது என்ன விலைன்னா
இது பத்தெண்ண ஒன்பது எண்பதுக்கு கொடுக்கணும்.
ஒன்பது எண்பது கொடுக்கணும். ஓகே, லீசிங் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
ஓ, லீசிங் இதுக்கு அஞ்சு லட்சம் அப்படி நாங்கள் போடுவோம்.
அஞ்சு லட்சம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து பத்து லட்சம் ரூபா கியூஐ தொண்ணூறு ஐம்பத்தி நாலுன்ற ஆட்டோ. இதில் பொலிரோ வாகனங்கள் நிற்கிது. இந்த பொலிரோக்கள் என்ன விலைன்னா
இது வந்து டிஏஜி அண்ணா, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல்.
டிஏஜி ஓகே
இது வந்து நாற்பத்தொம்பதாயிரம் ஒன்பதாயிரம் போகுது.
நாற்பத்தொம்பதாயிரம். ஓகே, எந்த வருஷத்தான் அது?
சாரி, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
எந்த வருஷத்தான்? ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல். ஓகே ஓகே, நாற்பத்தொம்பது ஐம்பது சொல்கிறீங்கண்ணா.
ஆ, நாற்பத்தொம்பதாயிரம்.
இது என்ன மாதிரி லீசிங்? அது
லீசிங் வந்ததுக்கு முப்பத்தி ரெண்டு எடுக்கலாம்.
முப்பத்தி ரெண்டு எடுக்கலாம்.
ஓ, மிச்சம் டவுன் பேமெண்ட் கையால் கட்டணும்.
ஓகே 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 ஓகே, பொடியெல்லாம் அடிச்சிருக்கேன் நான்.
ம், பொடியெல்லாம் அடித்து அப்படியே இருக்குது.
டயர் வளங்களும் பரவாயில்ல, முன்னுக்கு புதுசு ஓகே தான்.
டயரெல்லாம்.
டயர்களும் பரவாயில்ல, ஓகேவா இருக்குது. நாற்பத்தி ஒன்பது அரை சொல்கிறீங்கண்ணே.
ம்,
ஓகே, இது வந்து நல்லூர் அடியில் இருக்குது, சேம் ஏரியா. திலீபன் அண்ணாண்ட சிலைக்கு சிலிவன் அண்ணாண்ட சிலைக்கு முன்னுக்கு தான் இருக்குது அவங்களோட. இது வந்து ஒன்பதாம் தேதி வரைக்குமே இருக்கும், நாளைக்கு வரைக்கும் இருக்கும். நீங்கள் தேவைப்படும் பட்சத்தில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது என்னென்னா
இது வந்து நாற்பத்தேழாயிரம்.
நாற்பத்தி ஏழாயிரம். ஓகே, இது என்ன மாதிரி இதை பற்றி சொல்லுங்கள்.
இதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரைஸ் தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
அது பிளாக் கலர் வந்து அதில் வந்து ஏசி இருக்குது, இதில் வந்து ஏசி இல்லை.
ஆ ஓகே, அதில் ஏசி இருக்குது.
ஓ ஓ
ஓகே ஓகே ஓகே,
ரெண்டுக்குமே அதே தான். எடுக்கிற அமௌண்ட் ஃபினான்ஸ் கொடுக்குற அமௌண்ட் வந்து முப்பத்தி ரெண்டு தான்.
அதுதான்.
ஓ, ஏசி அதுக்கு அடுத்தது அது பிளாக் வந்து கலர் வந்து மார்க்கெட் கொஞ்சம் கூட.
ஓகே ஓகே ஓகே, ஆ ஓகே, அதான் எல்லாரும் கூடுதலாக அதை கருப்பு தான் விரும்புகிறது.
ஓ, பிளாக் எடுக்கிற எல்லாருமே கூடுதல் எடுக்கிறதால அதுக்கு மார்க்கெட் கூட.
ஓ அதான்
இது நாற்பத்தேழாயிரம்.
நாற்பத்தி ஏழாயிரம் சொல்கிறீங்கண்ணா.
ம் ம் எல்லாம் கண்டிஷன் எல்லாமே இருக்குது.
நைஸ்,
டயர் எல்லாம் புதுசு தான்.
எல்லாம் நீட்டாக இருக்குது.
ஓ, நீங்கள் வேலையை ஒன்றும் எடுத்து செய்யணும்னு அவசியமே இல்லை.
ஓகே,
என்ன வேலை கிடைக்கிறீங்களோ அதை அப்படியே வானத்தை வாங்கின கையோட அந்த வேலையை கொண்டு வேண்டிய வேறு எடுத்து செய்ய வேண்டிய ஒரு வேலையுமே இருக்காது.
கொண்டு போகலாம். ம், வந்து பார்த்து செக் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம்.
பார்த்து எடுத்துட்டு போனால் சரி. ஓ ம்.
ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை. பிஏஜி தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தாறுன்ற இந்த வாகனம் பொலிரோ வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து நல்லூர் அடியில் இருக்குது. ஸோ இங்கே கணக்கு வாகனங்கள் விற்பனைக்கு வச்சுருக்காங்க. ஆட்டோ, பைக், பொலிரோ ஐட்டங்கள் வந்து எக்கச்சக்க வாகனங்கள் இருக்குது. வாங்க போகிறீங்க, நீங்கள் பார்க்குறீங்கண்டா இங்கே வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
இது என்ன மாதிரிண்ணா பெருசாக இருக்கு?
இது வந்து ஐம்பது போகுது அண்ணா. ஓ, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல்.
ஐம்பது போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அலுமினியம் பாடி அடிச்சுக்காங்கண்ணா.
ஓ, அலுமினியம் கோட். ஓ ம்
ஓகே, தரமாக இருக்கு. பெரிய பெரிய ஒரு வாகனம் மாதிரி இருக்குண்ணா.
பெரிய வாகனம். ம்
ஓகே, இது என்ன மாதிரி நான் லீஸ் கொடுக்குறீங்க?
இது மதிய அமௌண்ட் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கிட்ட எடுக்கலாம்.
சேம் அதே அமௌண்ட் தான். Okay okay.
ஆண்டு எல்லாமே ஒன்று தான்.
ஆ ஓகே
இதுக்கு முன்னால் அலுமினியம் பொடியும் ஏசி எல்லாமே பவர் ஸ்டீரிங் தான் ஃபுல்லாக.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. இதாங்க பார்த்ததுக்குள்ளேயே ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கு.
பெரிய சார் இருக்கோ.
ஓகே, ஜீப்பும்
ஜீப்பு வந்து இது வந்து முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு.
ஓ
ஓகே ஓகே, முப்பத்தஞ்சு. ஓகே, நைஸ். செம்மையாக இருக்கு. அந்த கெத்துக்கு தான் அந்த விலை என்னென்னா தரமாக இருக்கு.
ம்
லீசிங் என்ன மாதிரி? லீசிங் இருக்கா?
இதுக்கு ரெடி கேஷ் தான் எடுக்கணும். நாங்கள் இது லீஸ் செய்யல.
ரெடிக்கா என்ன பழைய மாடலாக தானே இருக்குமா?
ஓ ம் முப்பத்தி ரெண்டு டேஷ்ன்றதால நாங்கள் செய்கிறேன்.
Yeah okay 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 nice. Jeep ஐட்டங்கள் எதுவும் பார்க்குறீங்கன்னா அந்த கெத்து அதுக்கு எதுவும் பார்க்குறீங்க கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கணக்க வாகனங்கள் இருக்குது, பைக், ஆட்டோ, பொலிரோ வந்து எக்கச்சக்க வாகனங்கள் இருக்குது. இது எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. ஒன்பதாம் தேதி வரைக்குமே இவங்க விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ நீங்கள் வாங்க போகிறீங்க, நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவங்களோட நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விட்றேன். ஸோ தேவைப்படும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இது மாதிரி நான் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய்.